வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் ட்ரெண்டிங் நியூஸ் சேனல். முக்கிய செய்திகள் அனைத்தையும் தமிழில் உங்களிடம் கொண்டு வருகிறோம். எங்களுடன் இணைந்திருங்கள். வயதாவதை தடுக்கும் மருந்தை தொடர்ந்து உட்கொண்ட நடிகை திடீர் மரணம். இந்தி பிக் பாஸ் சீசன் 13இல் கலந்து கொண்டு பிரபலமான நடிகை ஷெஃபாலி ஜரிவாலா திடீரென உயிரிழந்தார். இவரின் திடீர் மறைவு பலரை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கும் நிலையில், தன்னை இளமையாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்வதற்காக அவர் பயன்படுத்திய மாத்திரைதான் அவரின் உயிரிழப்புக்கு காரணம் என தகவல் வெளியாகி உள்ளது. நடிகை ஷெஃபாலி ஜரிவாலா 2002ஆம் ஆண்டிலிருந்து சல்மான் கான், அக்ஷய் குமார், பிரியங்கா சோப்ரா உள்ளிட்ட பல பிரபலங்களின் படங்களில் நடித்துள்ளார். இவர் இந்தி பிக் பாஸ் சீசன் 13இல் கலந்து கொண்டார். அதில் துணிச்சலுடனும் அழகாகவும் பேசி பலரின் மனதில் இடம் பிடித்தார். இந்நிலையில் இவருக்கு கடந்த 27ஆம் தேதி இரவு திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அவரது கணவர் நடிகர் பராக் தியாகியால் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு நடிகையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். 42 வயதே ஆன நடிகை ஷெஃபாலி ஜரிவாலாவின் மரணம் பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் அவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. நடிகையின் மரண செய்தி அறிந்த பிரபலங்கள் பலரும் ஷெஃபாலிக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நடிகையின் இறப்பு குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் நடிகையின் மரணத்தில் எந்த தவறும் நடந்திருப்பதாக சந்தேகப்படவில்லை. ஆனால் ஷெஃபாலின் வீட்டில் இரண்டு பெட்டிகள் நிறைய மருந்துகள், மாத்திரைகள், குப்பிகள் இருந்தன. அவற்றை பறிமுதல் செய்து விசாரித்தோம். அந்த மருந்துகள் வயதாவதை தடுக்கும் மருந்து மற்றும் சருமத்தை பளபளப்பாக்க வைத்திருக்கும் மாத்திரைகள் என்பது தெரியவந்தது. நடிகை ஜரிவாலா உயிரிழந்த நாளில் வெறும் வயிற்றில் குளுதாதயோன் என்ற மாத்திரையை பயன்படுத்தியிருக்கிறார். உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் வெறும் வயிற்றில் குளுதாதயோனின் குப்பியை அவர் எடுத்துக்கொண்டதால் இரத்த அழுத்தம் குறைந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று மருத்துவர்கள் தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதுபோல சுடச்சுட செய்திகள் தெரிந்து கொள்ள எங்கள் தமிழ் ட்ரெண்டிங் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.